Welcome to Madhu Samayal friends. இன்றைக்கி நம்ம வாழைப்பூ பொரியல் வந்து பார்க்க போகிறோம். பருப்பு போட்டு நம்ம வந்து ஒரு பருப்பு உசிலி சை ஸ்டைலில் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். வாழை வாழைப்பூ எப்போவுமே வந்து நம்ம வேறு மாதிரி பொரியல் செய்வோம், வெங்காயம் தேங்காய் பூலாம் போட்டு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ வாழைப்பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நடுவில் இருக்கிற அந்த ரெண்டு பகுதி, இந்த நரம்பு மாதிரி இருக்கிறதும் கண்ணாடி மாதிரி ஒரு பெட்டல் பகுதியும் ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு அலசியாச்சு. குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் நான் அப்படியே ஃபுல்லாக போட்டேன். இப்போ ஒரு குட்டி கப்பில் ஒரு கப்பளவு கடலைப்பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் நான் வந்து ஊற போட்டுடுறேன். ஸோ இந்த பருப்பு கலவை வந்து நம்ம அப்புறம் வந்து ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த சுத்தம் பண்ண இந்த வாழைப்பூவை வந்து குட்டி குட்டி குட்டியாக நறுக்கி நம்ம இந்த மாதிரி தண்ணியில் தயிர் வந்து கலந்துட்டு நம்ம நறுக்கி இதில் வந்து போட்டுடலாம். ஸோ that நமக்கு அந்த துவர்ப்பு வந்து கம்மியாகும். சூடான பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்ச இந்த வாழைப்பூவை வந்து நம்ம வந்து சேர்த்துடலாம். நல்லா ஒரு ஒன்றரை கப் அளவு வாழைப்பூ நறுக்குனது சேர்த்தாச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு சிட்டிகை மிளகுத்தூளும் சேர்த்து வதக்குறோம். இப்போ அதில் இருக்கிற தண்ணியே போதுமானது வேகிறதுக்கு. மூடி வச்சு நம்ம அப்பப்போ வந்து ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். தண்ணி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம், நான் வந்து சேர்க்கல, அதில் இருக்கிற தண்ணியே கரெக்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி மூடி வச்சு குக் பண்ணாவே நல்லா வாழைப்பூ கொஞ்ச நேரத்துலேயே நல்லா குக் ஆகிரும். அதுக்குள்ளே நம்ம வந்து பருப்பு கலவை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பை நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் தான் நான் வந்து ஓட்டிக்க போகிறேன். ஒரு பல் பூண்டு நல்லா நறுக்கி, நல்லா பெரிய பல் பூண்டு நறுக்கி குட்டி குட்டியாக நறுக்கி போட்டாச்சு.
பெருங்காயம்.
ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் சீரகமும் சோம்பும் போட்டு நல்லா கொர கொரப்பாக அந்த மாதிரி அரைச்சிட்டு இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவி நாம் அந்த கலவையை இந்த மாதிரி நம்ம வச்சு இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா தண்ணி கொதிக்க விட்டு இந்த மாதிரி ஆவி வர்றப்போ உள்ளே வச்சு நம்ம பத்து நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு இந்த பருப்பு இட்லி மாதிரி ஒன்று கிடைக்கும். இது வந்து கையில் உதுத்து விட்டாலே உதிர்ந்துரும். உது உங்களுக்கு ஒரு வேளை உதிரலை அப்படின்னா அதை வந்து குட்டியாக நறுக்கி நீங்கள் மிக்சியில் சும்மா பல்ஸ் மோட ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா நல்லா பொடி மாதிரி வந்துடும். ஸோ இப்போ வந்து அந்த பருப்பு கலவையை இந்த வெ வெந்த இந்த வாழைப்பூ கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தேவையான உப்பு வந்து சேர்த்துடலாம். கொஞ்சம் நேரம் இதை நம்ம வந்து மூடி வைக்கிறோம். மூடி வச்சு குக் பண்ணோம் பண்ணோம் அப்படின்னா ரெண்டும் பிளெண்ட் ஆயிரும். இந்த நெய் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கொடுக்கும் அந்த பருப்பு நெய்யும் வந்து சேர்றப்போ. நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சோன்னா போதும், அது நல்லா பிளெண்ட் ஆகி வந்துடும். சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா ஒரு ரச சாதத்துக்கு எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.